Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் மஷ்ரூம் கிரேவி. புரட்டாசி மாதத்தில் இந்த ரெசிபி நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெசிபி செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மஷ்ரூம் எல்லாத்தையும் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்குறதுக்காக முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளியும் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கும்போது மஷ்ரூமோட பச்சை வாசனை கொஞ்சம் லைட்டாக போகிற மாதிரி இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நமக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சுக்கா மாதிரி வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுறேன். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான, டேஸ்டியான, ஈஸியான, ஹெல்த்தியான புரட்டாசி மாத ஸ்பெஷல் மஷ்ரூம் கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.